போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவினுமோ சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்து ஈசன் முதல் புவி நடுவு என்னுரை ஆதி வந்து ஒடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படி வாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌனமாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802.
மார்கழி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 16 திங்கட்கிழமை, முதலாம் தேய்பிறை நண்பகல் 2 மணி வரை, திருவாதிரை விண்மீள் நாளை காலை 3:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிபியல் 96வது அதிகாரம் குடிமை 951வது திருக்குறள். இல்பிறந்தார்கண் நல்லது இல்லையே இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. கல்லால் நிலன்மேய கரை சேர் கண்டா என்றெல்லா மொழியாலும் இமையோர் தொழுது ஏத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்ல நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கோலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கோலாமிடு வெந்தலை கையது ஒன்று கோலாம் அவர் ஊர்வதுதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதை வட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமின மானினொடு கில்லை தினை கொல்ல எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. அறிவாள் தாய நாயனார், கணநாத நாயனார், விரல்மிண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞானபாலய சித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதி சித்தர், போலூர் விட்டோபாபா சுவாமிகள், சடைய நாயனார், மாணிக்க அடிகளார், பாம்பாட்டி சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை மின்மீன் முதலாம் திருமுறை. ஒல்லிது உள்ள கதிக்கு ஆம் இவன் ஒளி வெள்ளியான் உறைவேற்காடு உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில் தெல்லியார் அவர் தேவரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 31. வருத்தமொன்றின்றி சாரலாம் பிரமம் என்ற என் வகுத்த கீதையினூடு உரைத்தது எற்றினுக்காயெனில் பரஞானம் உணர்பவர்க்கு உண்ணுதல் உரைத்தல் நிறைத்திடும் தொழில்கள் ஒன்றும் வேண்டாது நீத்து வாளாயிருத்தலினால் அறுத்த மற்றதனுக் கோர்ந்து நூல் தெரிதல் ஆக நீ துணிந்தனை போலும். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் 10 அந்தாதி. இன்பம் நாளும் எய்திடத்தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன் நம்பியாண்டார்கருளிய முத்தமிழ் என் மனத்திடையே இசைந்திட அருளுமே. அருள்தான் நிலைத்திட எம் மகன்றிட பொருளரை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தையர் தெளிவுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பராமணம் தருகன ஐம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதெனா பேதையர் தம்மொடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடு மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக் கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதாரம் அச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொள்ளாச்சி முருகானந்தம், இலக்கியவியல் முத்தமிழின் மாமா, கபிலாவின் நண்பன் தானேஷ், சந்தியாவின் தம்பி, பவித்ராவின் மாமா மகள், ரம்யாவின் தோழன் ரத்தீஸ், BCom CA Karthika, வணிகவியல் காளிதாஸ் ஆகியோரும் மணநாள் காணும் கணிதத்துறை ரதிதேவியின் அண்ணன் அண்ணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை இறைஞ்சுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலி தவநெறிச்சாலையிலும் குருந்தம் திருவாசக புனிதர் பேரவையிலும் மலேசியா நுண்கைலநாத திருக்கோயிலிலும் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டத்திலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று முதல் தொடங்குகின்ற மார்கழி அதிகாலை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கின்றோம். அதிலும் வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.